வாக்குரிமையை பறிக்காதே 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 எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே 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 எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே எங்கள் ஜனநாயக உரிமையை பறிக்காதே விடமாட்டோம் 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 வாக்குரிமையை விடமாட்டோம் வாக்குரிமையை விடமாட்டோம் விடமாட்டோம்

வேண்டாம் காத்திருக்க வேண்டாம் தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம் தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம் தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேர்தல் அதிகாரியை தேடி போவோம் தேர்தல் அதிகாரியை தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேடி போவோம் தேர்தல் அதிகாரியை தேடி போவோம் தேர்தல் அதிகாரியை தேடி போவோம் ஜீரோ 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 வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ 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 வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ வாக்காளர் எண்ணிக்கை ஜீரோ யாரோ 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 எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ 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 எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ எங்கள் வாக்கை பறிப்பது எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் வாக்கு எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை எங்கள் உரிமை போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம் இது போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம் போராட்டம் இது போராட்டம் போராட்டம் இது போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம்